Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. கடந்த வருஷம் தூத்துக்குடியை சேர்ந்த சந்தியாவை அவங்களுடைய கணவர் கண்டன் துண்டமா வெட்டி அவங்களோட உடல் பாகங்களை வெவ்வேறு இடத்துல போட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார். இன்னி வரைக்கும் சந்தியாவோட சில உடல் பாகங்களை தேடி கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்துல நடந்த ஒரு சம்பவம் இன்னும் அதிர்ச்சிகரமா இருக்கு. இங்க பெத்த மகனையே வெட்டி கொன்னதா ஒரு தாய் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அன்று அந்த விவசாயத் தோட்டத்தில் இருக்கும் கிணற்றைச் சுற்றி காவல்துறையினர் குவிந்திருந்தனர். பதட்டமும் பரபரப்பும் அந்த இடத்தில் தொற்றிக்கொள்ள கிணற்றுக்குள் தூண்டிலை போடுவது போல நவீன ரக கேமராவை தண்ணீருக்கு அடியில் செலுத்தி எதுவும் தெரிகிறதா என மானிட்டரிங் செய்தபடி இருந்தனர்.
இல்லை, கயிறு கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஊசியா நான் முடிச்சு போடுவோம்ல.
நூறடிக்கும் அதிக ஆழமான அந்த கிணற்றுக்குள் ஒரு தீயணைப்பு வீரரும் இறங்கி தேடுதலில் மூழ்கியிருந்தார். இந்த தேடுதல் வேட்டை பல மணி நேரமாக நடந்ததால் சிலர் முகங்களில் சோர்வும் அயர்ச்சியும் தென்பட்டன. காவல்துறையினர் தொடர்ந்து தீவிரமாக தண்ணீருக்கு அடியில் கேமராவை அனுப்பி தேட காரணம், கிணற்றுக்குள் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞர் ஒருவரின் வெட்டப்பட்ட உடல் பாகங்கள் கிடந்தன. ஏற்கனவே தலை, கை, கால்கள் இல்லாத வெறும் உடல் மட்டும் தொண்டமாந்துறை தடுப்பணையில் கைப்பற்றப்பட, அதன் பிறகு வீரப்பநாயக்கன் குளம் அருகே உள்ள ஒரு கிணற்றில் இளைஞர் ஒருவரின் தலை கைப்பற்றப்பட ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தது. தலை ஓரிடத்தில், உடல் ஓரிடத்தில் கிடைக்க கைகால்கள் போன்ற மற்ற பாகங்களை தேடித்தான் பல மணி நேரமாக இந்த கிணற்றில் போராடிக் கொண்டிருக்கின்றனர். பல மணி நேர தீவிர தேடுதலில் கோணிப்பை மூட்டை ஒன்று சிக்கியது. அந்த மூட்டையில் என்ன பாகங்கள் இருக்கப் போகிறதோ என்று ஊர் மக்கள் அச்சத்துடன் நின்று கொண்டிருந்தனர். அந்த கோணிப்பையின் கட்டுகளை அவிழ்க்கவே போராட வேண்டியதாக இருந்தது. ஒரு வழியாக அந்த கோணிப்பையை அவிழ்த்து கொட்டினால் பார்த்தவர்களெல்லாம் அதிர்ச்சியில் கண்களை மூடிக்கொண்டனர்.
கால்களும் கைகளும் கொடூரமாக துண்டிக்கப்பட்டு அழுகிய நிலையில் இருக்க அவற்றோடு குடலும் இருந்தது. அதிர்ச்சியில் கண்களை மூட நாற்றத்தில் சிலர் மூக்கை பொத்தினர். சமீபத்தில் இப்படி ஒரு கொடூர கொலையை யாரும் பார்த்திருக்கவில்லை. அதுவும் தேனியில் இப்படி ஒரு கொடூர கொலை நடந்ததே இல்லை என்கின்றனர்.
இல்லைண்ணா, என்ன சொல்கிறது, ஏதோ வெட்டி விட்டாங்க செஞ்சு விட்டாங்கன்னா தெரியாது. ரொம்ப கொடூரமாலாம் பண்ணிட்டாங்க.
ஆ.
ரொம்ப கொடூரமாக எல்லாம் அருவருப்பாக இப்போ நினச்சிட்டு எல்லாம் தெருவே பயந்து போய் கிடக்கு.
ஆ. இந்த மாதிரி வேற ஏதாவது நடந்திருக்கா அந்த பக்கம்?
இதுதான் முத.
போன வருடம் சென்னையில் சந்தியா என்ற பெண்ணை அவரது கணவரே இப்படி உடல் வேறு தலை வேறு என வெட்டி கொலை செய்தது நினைவுக்கு வருவதை தடுக்க முடியாது. இப்படி ஒரு கொடூர சம்பவத்தை அரங்கேற்றியவர் ஒரு தாய். இன்னொரு மகனின் உதவியோடு கொலை செய்திருக்கிறார் என குற்றம் சாட்டுகிறார்கள் காவல்துறையினர். தேனி மாவட்டம் கம்பம் அருகேதான் அந்த கொடூர கொலை அரங்கேறியிருந்தது. கொலை நடந்த வீட்டினை தேடினோம். அங்கிருப்பவர்களிடம் விசாரித்து கொலை நடந்த வீட்டிற்கு சென்றோம். அந்த சம்பவத்திற்கு பின் ஊரே இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. அந்த தெருவில் இருந்த சில பெண்களிடம் மெல்ல விசாரித்தோம். அவர்களுக்கே போலீஸ் வந்து விசாரித்த பிறகுதான் விஷயமே தெரியும் என்கிறார்கள். கொலை நடந்த வீட்டை நமக்கு காட்டினார்கள். விக்னேஸ்வரனை கொடூரமாக கொலை செய்துவிட்டு தாய் செல்வியும் தம்பி விஜயபிரசாத்தும் ஜெயிலில் இருக்க வீடு பூட்டியபடி அனாதையாக இருந்தது. அங்கிருந்த அனைவரும் அந்த கொலையை பற்றி வாய் திறக்கவே பயந்தனர். நாம் செய்திகளில் கேள்விப்பட்டது போல விக்னேஸ்வரனை பற்றி தவறாக எதுவுமே அவர்கள் சொல்லவில்லை. அதே நேரம் தாய் செல்வியை பற்றியும் அவர்கள் தவறாக எதுவும் சொல்ல விரும்பவில்லை.
இந்த தெருவுலையெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேன், யார் கூடயும் பேசவும் மாட்டேன்.
எதுக்குமே தெரியாது.
ஆ.
நாங்களாம் இருபத்தோரு வருஷம் இருபத்தொம்போது வருஷம் ஆகுது அந்த பையன்.
யார் கூட.
இங்கவே இந்த வீட்டில் தான் இருப்பாள்.
செல்வியின் கணவர் ராஜா ஒரு வருடத்திற்கு முன்புதான் இறந்து போனதாகவும் சொன்னார்கள். கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு செல்விக்கும் ராஜாவுக்கும் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. செல்விக்கும் ராஜாவுக்கும் அமைந்த இனிய இல்லறத்தில்தான் திருமணமான அடுத்த ஆண்டே விக்னேஸ்வரன் பிறந்திருக்கிறார். விக்னேஸ்வரன் பிறந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு விஜயபிரசாத் பிறந்திருக்கிறார். குழந்தையாக சிறுவனாக இருக்கும் வரை நல்ல பிள்ளையாகத்தான் வளர்ந்திருக்கிறார். ஆனால் பள்ளி முடித்து கல்லூரிக்கு விக்னேஸ்வரன் செல்லும் போது கூடா நட்புகள் அமைந்திருக்கின்றன.
நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்துவது, புகைப்பிடிப்பது என சில பழக்கங்களை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் செய்து பார்த்திருக்கிறார் விக்னேஸ்வரன். நாளடைவில் அது வாடிக்கையாகியிருக்கிறது. தனது பொறியியல் பட்டப்படிப்பை வெற்றிகரமாக படித்து முடித்தாலும் கல்லூரி காலத்தில் பழகிய போதை பழக்கத்தை விக்னேஸ்வரனால் விட முடியவில்லை. விக்னேஸ்வரன் சில முறை குடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது அப்பா ராஜாவும் தம்பி விஜயபிரசாத்தும் விக்னேஸ்வரனின் சேட்டை தாங்க முடியாமல் அடிக்கவும் செய்வார்களாம். ஆனால் போதைக்கு அடிமையான விக்னேஸ்வரனால் யார் பேச்சையும் கேட்க முடியவில்லை. இதனிடையே விக்னேஸ்வரன் கோவையில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிக்குச் சேர்ந்திருக்கிறார். அங்கு போதை பழக்கம் தீவிரமானதால் இரண்டு முறை சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருக்கிறார். பிறகு வேறு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சென்றிருக்கிறார். ஆனால் மது, புகை மற்றும் கஞ்சா என போதைப் பழக்கம் அதிகரித்திருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. விக்னேஸ்வரன் வீட்டில் இல்லாமல் இருப்பதே தாய் செல்விக்கு நிம்மதியாக இருந்திருக்கிறது. அந்த நிம்மதி வெகு நாட்களுக்கு நீடிக்கவில்லை. விக்னேஸ்வரனின் தம்பி விஜயபிரசாத் நீண்ட நாட்களாக ஒரு பெண்ணை காதலித்து வந்திருக்கிறார். அந்த பெண்ணிற்கும் விஜயபிரசாத்திற்கும் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. தம்பியின் திருமணத்திற்காக கோவையிலிருந்து கம்பத்திற்கு வந்திருக்கிறார் விக்னேஸ்வரன். அண்ணனான தான் இருக்கும்போது தம்பிக்கு திருமணமானதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த மன விரக்தியில் மீண்டும் வேலைக்கு செல்லாமல் ஊரிலேயே தங்கியிருக்கிறார். குடித்துவிட்டு வீட்டில் வந்து தாய் செல்வியிடம் தனக்கும் திருமணம் செய்து வை என சண்டையிட ஆரம்பித்திருக்கிறார்.
அப்போ நான் சொன்னேன், இல்லை அதே கூப்பிட்டு வந்திருக்கேன் போல தெரியுது உனக்கு, அவங்க கல்யாணம் முடிக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு உக்காந்தேன். அவங்க அம்மா கண்டதுக்கடியை சொல்லிச்சு. சொல்லவும் ரெண்டு பேரும் தகராறு பண்ணி அவங்க அம்மா என்னமோ சொல்லிச்சு. சொல்லவும் டிவியை போட்டு உடச்சி வச்சேன். இல்லை டிவி ஏன்டா உடச்ச அப்படின்னு வந்துட்டு, இல்லை இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் செய்யாது, அந்த அம்மாவை பேசாமல் இருக்க சொல்லுவேன், பேசாமல் இருந்தால் நான் பேசாமல் இருப்பேன், இந்த அம்மா சொல்ல சொல்ல எதை பார்த்து தூக்கி உடப்பேன் அப்படின்னு முன்னுக்கே சொல்கிறேன்.
அண்ணனின் இந்த சண்டை காரணமாக விஜயபிரசாத் தனது மனைவியை உறவினர் வீட்டில் விட்டுவிட்டு கோயம்புத்தூர் சென்றிருக்கிறார். எப்போதும் போலத்தான் அந்த நாளும் விடிந்தது. ஆனால் ஊரே அன்று அதிர்ச்சியில் உறைந்து போகப் போகிறது என யாருக்கும் தெரியாது. அந்த ஊருக்குள் போலீஸ் வரும் வரை. போலீஸ் செல்வி வீட்டிற்கு வந்து செல்வியையும் விஜயபிரசாத்தையும் பிடித்துச் செல்லும் போதுதான் தெரிந்திருக்கிறது விக்னேஸ்வரனின் கொலை சம்பவம். அதை கேட்ட ஊரே கலங்கிப் போனது.
கொடூரமாக அழதான் வந்தது, அழதான் வந்தது.
இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு அழதான் வந்தது எங்களுக்கு. நான் இப்போ கூட நான் நினச்சேன்னா எனக்கு அந்த மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அந்த குழந்தை அந்த மாதிரி செய்வாங்களா?
தலையை வீரப்பநாயக்கன் குளத்தில் உள்ள ஒரு கிணற்றிலும் கை மற்றும் கால் பகுதிகளை புளியந்தோப்பு அருகே உள்ள ஒரு தனியார் தோட்டத்தில் உள்ள கிணற்றிலும் போட்டதாகச் சொல்லியிருக்கிறார் செல்வி. அதன் பிறகு வீரப்பநாயக்கன் குளத்துப் பகுதியில் உள்ள அந்த விவசாய கிணற்றிலிருந்து விக்னேஸ்வரனின் தலைப்பகுதியை மீட்டிருக்கின்றனர். பிறகு கை மற்றும் கால்களை போட்டதாகச் சொன்ன அந்த தனியார் பண்ணையின் கிணற்றிலிருந்து பல மணி நேர போராட்டத்திற்கு பின் கை, கால்கள் மற்றும் குடல் பகுதியை மீட்டிருக்கின்றனர். ஒரு கொலையை தாய் செய்தார் என்பதை விட அந்த தாயே மகனை இப்படி கொடூரமாக உடலை கூறு போட்டிருப்பதை எப்படி எடுத்துக்கொள்வது?
கொடூரமாக இருக்குது இதை பார்த்தாலும். ஆசையாக வளர்த்து இருப்பாங்க. அவனுக்கு அறிவு இருந்தால் எவ்வளோ ஆத்திரம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணியிருக்க முடியாது. எனக்கு இப்போ பயமாக இருக்குது.
அதிலும் கொலையை மறைக்க இரவோடு இரவாக உடலை வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் இருந்ததை யாராலும் ஜீரணிக்க முடியவில்லை.
செல்வியையும் அவங்களுடைய இளைய மகனையும் நடுராத்திரியில ஒரு மூட்டை எடுத்துக்கிட்டு பைக்ல போனதை சில பேர் பார்த்துருக்காங்க. அவங்க தான் ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கும்னு போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா செல்வியே அவங்களுடைய மகனையே அவ்வளோ கண்ணன் துணுமா வெட்டி கொடூரமா கொலை செய்யணும்? விக்னேஸ்வரன் கொலை செய்யப்படுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய தாத்தாவை போய் பார்த்திருக்காரு. தாத்தா கிட்ட சில விஷயங்களை ரொம்ப மனசு விட்டு பேசியிருக்காரு. குறிப்பா அவருடைய கல்யாணத்தை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியும் பேசியிருக்காரு. அப்படிப்பட்டவர் எது கொலை செய்யப்படணும்?
வெட்டப்பட்ட உடல் பாகங்களை பார்த்தபோது அது கத்தியாலோ கோடாரியாலோ வெட்டப்பட்டிருப்பது போல் தெரியவில்லை. மருத்துவமனைகளில் இறந்தவர்களின் காரணம் அறிவதற்காக உடல்களை பிரேத பரிசோதனை செய்வார்கள். அவர்கள் கூட இப்படி துண்டு துண்டாக வெட்டியிருக்க முடியாது என்கிறார்கள். மிகச்சரியாக உடல்களை வெட்டியிருப்பதால் மரமறுக்கும் மிஷின் போல எதையாவது பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்கிறார்கள்.
மிஷின்லேயே அறுத்து எடுத்துருக்கு பூராமே. கத்தியிலலாம் வெட்டலை. கத்தியில் வெட்டுனா சிலும்பரம் எடுக்கும், கத்தியிலலாம் வெட்ட கிடையாது.
ஒரு தாயால் இப்படி செய்ய முடியுமா? மகன் எவ்வளவு பெரிய தவறை செய்திருந்தாலும் இப்படி செய்ய முடியுமா என்பதை பற்றி சிலரிடம் கேட்டோம். அவர்களின் பதில் விதவிதமாக இருந்தது.
தானாக செத்துட்டாவே தாங்கலை, தாயே வெட்டி போட்டான்னா அது எப்படி? ஆ, தாயை வெட்டி போட்டா புள்ளியா ஆடி பாய்ங்கோ.
அது எத்தனை கோயிலில் போய் கும்பிட்டாலும் விளங்க மாட்டான். எத்தனை ஊருக்கு போனாலும் விளங்க மாட்டான்.
நிஜமாக பார்க்க முடியல சத்தியமாக. த தாய்ப்பால் குடிச்சு அவங்களுடைய தாய்ப்பால் வந்து அது ரத்தமாக போகும்போது தாயும் பார்க்குது இல்லையா, அது எப்படி அவங்க பண்ணியிருப்பாங்களான்ற ஒரு சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு கொடுமையானவனா அந்த பையன். வளர்த்தவங்க தாய் தானே, தாய் தானே வளர்த்துருக்குறாங்க, தப்பான பையனாக இருக்க மாட்டான்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது இருக்குது.
ஒருவேளை ஆத்திரத்தில் கொலை செய்திருந்தாலும் உடலை அப்புறப்படுத்த இப்படி கசாப்பு கடையில் ஆட்டை வெட்டுவது போல தலை வேறு உடல் வேறு என ஒவ்வொரு பகுதியையும் ஒரு மகனை பெற்ற தாயாலேயே வெட்ட முடியுமா என்பதுதான் அனைவரது கேள்வியும் அதிர்ச்சியும். விக்னேஸ்வரனின் கொலை எவ்வளவு கொடூரம் என்பதை விட அந்த கொலைக்கான காரணமாக அந்த தாய் சொன்ன வாக்குமூலமும் அனைவரையும் இன்னும் அதிர வைத்தது. விக்னேஸ்வரன் போதையில் பெற்ற தாய் என்றும் பாராமல் அத்துமீறியதாக போலீசிடம் கூறியிருக்கிறார் செல்வி. மகனின் தகாத அந்த செய்கையை பார்த்து அதிர்ந்து போன செல்வி புழுவைப் போல வேதனையில் துடித்திருக்கிறார். மகனை திருத்தவும் முடியாமல், மகனின் செய்கையிலிருந்து தப்பவும் முடியாமல் ஊசலாடிய செல்வி தனது இளைய மகனிடம் போனில் சொல்லி அழுதிருக்கிறார். பொறுமை இழந்து போனதால் தான் செல்வி இரண்டாவது மகனிடம் முதல் மகனை கொலை செய்து விடலாம் என மன்றாடியதாகச் சொல்கிறார்கள்.
தாயை வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அதிர்ச்சியாக, ஒரு தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் பசங்களும் அப்படி பண்ண மாட்டாங்க தாய்கிட்ட. அவங்க தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவங்க எப்படி தாய்கிட்ட தப்பாக நடக்க முடியும்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. தாயே உண்மையாக சொல்லும்போது அதை நம்ப வேண்டிய சூழ்நிலையிலையும் நாங்கள் இருக்கிறோம்.
அது நடக்காதுங்கப்பா. அதெல்லாம் தாய்கிட்ட போய் பொண்டாட்டியாக போக மாட்டான். அது தப்பு. அவன் எங்கன்னா செய்திருப்பான் தப்பு. என்ன அதுக்கு சாக்கு வச்சு சும்மா இதை இப்படி பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பாங்க.
பண்ண மாட்டாங்கம்மா, அதெல்லாம் பண்ண மாட்டான். புள்ள பண்ணாது, அது தப்பே தப்பு தான். அந்த பொம்பளை சொல்லிக்கிறது. குழந்தை வந்து அந்த எந்த எப்படியாப்பட்ட காலமாக இருந்தால் கூட, கருத்து தெரியாத குழந்தையா இருந்தால் கூட அந்த வேலை செய்யவே செய்யாது. அதுதான் உண்மை.
அண்ணனை பெற்ற தாயே கொலை செய்ய துணிந்த பிறகு தம்பி என்ன செய்வான்? விக்னேஸ்வரனை எப்படி கொலை செய்வது என திட்டமிட்டிருக்கின்றனர். திட்டமிட்டபடி இளைய மகன் விஜயபிரசாத்தை கோவையிலிருந்து வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார் செல்வி. பிறகு விக்னேஸ்வரனுக்கு காஃபியில் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து தூங்க வைப்பது அவர்களது திட்டமாக இருந்தது.
அதன்படி மயக்கத்திலிருந்த விக்னேஸ்வரனை சத்தமின்றி அமைதியாக தலையணையை வைத்து அமுக்கி மூச்சை நிறுத்தியிருக்கிறார்கள். விக்னேஸ்வரன் இறந்து போனதும் உடலை எப்படி அப்புறப்படுத்துவது என யோசித்த செல்வியும் விஜயபிரசாத்தும் விக்னேஸ்வரனின் உடலை சில மணி நேரங்கள் காத்திருந்த பிறகு அக்குவேறு ஆணிவேராக அறுக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். பிறகு அந்த மூட்டைகளை செல்வியும் விஜயபிரசாத்தும் ஊர் உறங்கிய பின்னிரவில் மோட்டார் சைக்கிளில் ஏற்றியபடி முதலில் தொண்டமாந்துறை தடுப்பணையை நோக்கி போயிருக்கிறார்கள். ஆளரவமற்ற அந்த இரவில் யார் நம்மை கவனிக்கப் போகிறார்கள் என்ற அசட்டு துணிச்சலில் அந்த தடுப்பணைக்கு சென்று குப்பை மூட்டையை தூக்கி போடுவது போல விக்னேஷின் உடல் பகுதியை வீசியிருக்கின்றனர். அந்த நேரத்தில் மூட்டையுடன் அவர்கள் பைக்கில் செல்வதை சில மீனவர்கள் பார்த்திருக்கின்றனர். பிறகு அடுத்தடுத்த மூட்டைகளை வீரப்பநாயக்கன் குளத்தில் இருக்கும் ஒரு கிணற்றில் தலைப்பகுதியையும் புளியந்தோப்பு அருகே இருக்கும் அந்த ஆழமான கிணற்றில் இன்னொரு மூட்டையையும் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் வீட்டில் வந்து படுத்திருக்கின்றனர். காலையில் விடிந்ததும் தொண்டமாந்துறை அணையில் போட்ட மூட்டை சிக்கியிருக்கிறது. காவல்துறையினர் அந்த பைக்கின் எண்ணை வைத்து செல்வியின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். காவல்துறையின் கிடுக்குப்பிடி விசாரணையில் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் செல்வியும் விஜயபிரசாத்தும். பதினைந்து நாட்களுக்கு முன் காதலியை திருமணம் செய்த தம்பி அண்ணனையும் பெற்ற தாயே மகனையும் இப்படி கொடூரமாக கொலை செய்ததில் ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளது. காவல்துறை விசாரணையில் கத்தியாலும் கோடாரியாலும் உடலை துண்டாக்கியதாக கூறியிருக்கின்றனர். ஆனால் கத்தியாலும் கோடாரியாலும் இப்படி வெட்ட முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது.
சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் விக்னேஸ்வரனோட தம்பிக்கு கல்யாணம் நடந்தது. இது விக்னேஸ்வரனுக்கு ரொம்பவே அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்த விக்னேஸ்வரன் இந்த விஷயத்தை வச்சு சண்டை போட்டிருக்காரு. இது அவருடைய அம்மா செல்விக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால்தான் கொலையும் நடந்ததுன்னு போலீசார் சொல்றாங்க. ஆனா விக்னேஸ்வரனுடைய தாத்தா செல்வி பத்தி வேற விதமா சொல்றாரு.
விக்னேஸ்வரனின் தாத்தா, அதாவது செல்வியின் மாமனாரிடம் நாம் கேட்டபோது, தனது மகன் ராஜா ஒரு வருடம் முன்பு இறந்து போனதாகவும் மருமகளின் நடத்தை சரியில்லை, அதனால் தன் மருமகளோடு இருந்தால் தன் உயிருக்கே ஆபத்து என தனியாக போய்விட்டதாகச் சொன்னார்.
இங்கே சாப்பாடு இங்கே கிடையாது, அவங்கக்கிட்ட எப்பயும் கிடையாது.
ம்.
அன்னைக்கே இந்த எழுதி கொடுக்கும்போது இங்கே சாப்பிட்டுக்கங்கன்னாங்க. அப்பயே ஒரே பேர் சொல்லிட்டேன், இங்கே இருந்தால் இந்த அம்மா என்னை கொன்றும்.
இல்லை, அது என்ன காரணம் நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு அந்த உங்கள் மருமக?
ஆஹா, மருமகிட்ட போனால் பத்தலை.
செல்வியின் மாமனார் சொல்லும்போது தனது பேரன் மது குடிப்பவன்தான், ஆனால் தாயிடமே அப்படி நடக்கும் அளவுக்கு மோசமானவன் இல்லை என்கிறார்.
பன்னெண்டு வருஷமாக குடிக்கிறான், எங்களுக்கு தெரியுறாப்புல.
நாங்கள் வெளியில் போக மாட்டோம், பார்த்துக்கிறது. அவனை பார்த்தா எங்கள் கூட பேச மாட்டான். ஒரு நாள் அந்த அங்கே வச்சு சின்னவே அடிக்க வந்தான். அந்த அங்கே வச்சு அந்த சாவடியில் வச்சு சின்னவனை என் மகனை அடிக்க வந்து இந்த இந்த இடத்துல வாப்பாரு இந்த ஆளை சாகட்டும், நான் குறி கட்டி கோயம்புத்தூர் வேற இழுத்துட்டு போகிறேன் அப்படின்னு இப்போ இருக்கானே அவன் சின்னவன், அவன் தான் சொன்னான்.
யாரு உங்களை?
என்னையா சொன்னான்.
ம் ம் ம்.
இன்னைக்கு வேற அவன்கிட்ட பேசுறாரு.
கொலைக்கு காரணம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இப்படி கொடூரமாக கொலை செய்ய பெற்ற தாய்க்கு எப்படி மனம் வந்தது என்பதுதான் பலருக்கும் தவிர்க்க முடியாத கேள்வியாக இருக்கிறது.
போதையில இருந்த மகனை விஷம் கொடுத்து கொலை செஞ்சு அதுக்கப்புறம் உடலை கண்டன் துண்டமா வெட்டி பாடியை மறைக்க ட்ரை பண்ணது, இது எல்லாமே ஒரு திகில் படத்துல வர மாதிரி இருக்கு. ஆனா இந்த கொலை வழக்குல இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. கொலைக்கு பின்னாடி உள்ள உண்மையான காரணத்தை காவல்துறை சீக்கிரத்துல கண்டுபிடிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கண்ணாடி பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.